வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு அன்னைக்கு ஒரு சுரைக்காய் கூட்டு தான் பண்ண போகிறோம். சுரைக்காய் கூட்டு வந்து நம்ம கிராமத்தில் வந்து எப்படி செய்வாங்க, அந்த காலத்தில் நிறைய சுரைக்காயெல்லாம் காட்டில் வந்து விளையும். அந்த சுரைக்காயை வச்சு நிறைய நிறைய வைப்பாங்க. நிறைய காயெல்லாம் வெட்டி எடுத்து போட்டு நிறைய கூட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி கூட்டை வந்து நம்ம இன்றைக்கி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். இப்போ நிறைய பேர் வந்து எண்ணெயில் அந்த காயை வதக்கிக்கிட்டு வச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் அங்கே கிராமத்துலலாம் அந்த மாதிரிலாம் வதக்கெல்லாம் மாட்டாங்க, எண்ணெயிலெல்லாம் வதக்கெல்லாம் மாட்டாங்க. காயை வெட்டி போட்டு வே தண்ணியை ஊற்றி வேக வைப்பாங்க, உப்பு போட்டு வேக வைப்பாங்க. அதுக்குள்ளே ஒரு மசாலாவை அரைச்சி போட்டு டக்குன்னு ஒரு கூட்டை ஒன்று செஞ்சு தாளித்து இறக்கிடுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சுரைக்காய் கூட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சுரைக்காவை வந்து நம்ம உணவுல வந்து ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது இந்த மாதிரி சுரைக்காய் நீர்க்காய், அதாவது தண்ணிக்காயின்னு சொல்லுவாங்க, சுரைக்காய், வெள்ளை பூசணி, முள்ளங்கி, இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே ஒரு வாரத்தில் ஒரு ஒரு தடவையாவது இந்த மாதிரி சாப்பிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கி உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் எடுக்கும்னு சொல்லுவாங்க. ஆளுங்களுக்கெல்லாம் எந்த ஒரு சுகரா ஒரு பிபியா எந்த இது ஒரு நோயுமே வந்ததில்லை. நம்மளும் அந்த காலத்துல மாதிரி அவங்கள நம்மளுடைய முன்னோர்கள் இது பண்ண மாதிரி நம்மளும் அதை பின்பற்றி அந்த நீர்க்காய் எல்லாமே நம்மளும் ஒரு வாரத்தில் ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னு சொன்னோம்னு நினைக்கி நம்ம உடம்புல உள்ள கெட்ட நீர்களையும் எடுக்குங்கிறதுனால இந்த சுரக்காய் கூட்டை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சுரக்காய் கூட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம். இன்னைக்கு வந்து கிராமத்து ஸ்டைலில் சுரைக்காய் கூட்டு வைக்கிறதுக்கு ஒரு முந்நூறு கிராம் சுரைக்காய் எடுத்திருக்கேன். அந்த நீட்டு சுரக்காய் நீளமாக வரும் இல்லையா, அந்த சுரக்காயெல்லாம் எடுத்திருக்கேன். விதை வந்து ரொம்ப முத்தி போய் இருந்ததுன்னா கட் பண்ணி போட்டுருங்க. எனக்கு வந்து நல்ல இலை இலம் விதையாக தான் இருந்தது, அதனால் அப்படியே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த முந்நூறு கிராம் சுரைக்காய்க்கு ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூட பருப்பு போட்டிருக்கேன். நூறு கிராமுக்கு கம்மி, ஐம்பது கிராமுக்கு கூட. நான் வந்து பாதி துவரம்பருப்பு பாதி சிறுபருப்புமா போட்டிருக்கேன். அப்புறம் ரெண்டு சேர்த்து போடும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சிறுபருப்பு வந்து நல்லா கொலகொலப்பு தன்மை கொடுக்கும், துவரம்பருப்பு வந்து டேஸ்ட் கொடுக்குங்கிறதுனால இந்த ரெண்டு பருப்பும் மிக்ஸ் பண்ணி கலந்து போட்டிருக்கேன். இதை வந்து இந்த சுரக்காயை வந்து ஃபஸ்ட்டு வேக விட்டுருவோம். இது சுரக்காயை வந்து உள்ளே சேர்த்துட்றேன். இந்த சுரக்காய்க்கு தகுந்த ஒரு முக்கால் ஸ்பூன் இருக்கும் உப்பு, கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த சுரக்காய் வந்து முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா வேக விட்டுறேன். ஒரு தட்டை போட்டு மூடிட்டு இந்த காய் வெந்துட்டு இருக்கிறதுக்குள்ள ஒரு மசாலா ஒன்று அரைச்சிருவோம். ஒரு சின்ன பத்தை, ஒரு ஒரு பத்தை தேங்காய், ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, அரை ஸ்பூன் ஜீரகம், இது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துட்றேன். சுற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நைஸாக அரைச்சிட்டு, ரொம்ப நைஸுன்னு கிடையாது, ஓரளவு கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த சுரைக்காய் வந்து வேக விட்டுருந்தோம், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்படி நசுக்கி நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்து வந்தோடனே இப்போ வந்து இதில் வந்து மிளகாத்தூளும், நான் வந்து வெறும் மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வெறும் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி உள்ளே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருவோம்.
முன்னெல்லாம் தொலா மிளகாத்தூள் கிடையாது. அதனால் தேங்காய் அரைக்கும் போதே ஒரு நாலு மிளகாய் வந்து போட்டு அரைச்சிருவாங்க நம்ம வீட்டில் கிராமத்துல எல்லாம் கூட்டு வைக்கும்போது. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் வந்து அரைச்சி வைக்கிறதுனால நம்ம மிளகாத்தூளாக போட்டுக்கிறோம். இந்த தூள் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். அரைச்சி வச்சுருந்த தேங்காயை சேர்த்துடலாம். தேங்காய் வந்து இந்த மாதிரி குறை குறைன்னு இருக்கணும், அதையும் சேர்த்துருவோம். பருப்பையும் உள்ளே சேர்த்துடலாம். நான் கொஞ்சமாக மிக்சியில் உள்ள தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருவோம். உங்களுக்கு வந்து கூட்டு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒவ்வொருத்தங்க கூட்டை வந்து அப்படியே நல்லா குழம்பு மாதிரி வச்சுட்டு கூட அதிலே போட்டு சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. காரக்குழம்போட சேர்த்து தொட்டு சாப்பிட்ற மாதிரியும் கட்டி ரொம்ப நல்லா கெட்டியாக வைப்பாங்க. அதனால் பார்த்துக்கிட்டு பக்குவமாக வச்சுட்டு இன்னும் இந்த குழம்பு எல்லாமே நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த டைமில் உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுப்போம். இதோட கொத்தமல்லியை சேர்த்துட்டு கூட்டை வந்து இறக்கிடலாம். இப்போ வந்து கூட்டை வந்து நான் வேற ஒரு கிணத்துல எடுத்து மாற்றி வச்சுட்டேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட தாளிக்கிறதுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இது கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு முக்கால் ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். சும்மா ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டே ரெண்டு வெந்தயம். இது நல்லா வெடித்து வரட்டும். இதோட தாளிக்கிறதுக்கு ஒரு அரை வெங்காயத்தை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது நல்லா செவந்து வரட்டும். இந்த அளவுக்கு செவந்து வந்தோடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதோட கூட்டோட சேர்த்துடலாம். இப்போ வந்து இந்த கூட்டோட சேர்த்துட்டோம்னா அன்னைக்கு கூட்டு ரெடி. சுரைக்காய் கூட்டு செஞ்சு முடிச்சாச்சு. செஞ்சதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ப அடிக்கடி இந்த சுரைக்காய் கூட்டை செஞ்சு சாப்பிட்டுங்க. செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.